பெரிய பரிசுத்தவான். அவன் பரிசேயன். பரிசேயன்னா என்ன அர்த்தம்?
பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்னு அர்த்தம். அவன் யாரோட சேர மாட்டேன். பவுல் ரொம்ப பெருமையாக பேசுறான், நான் பரிசேயரில் பிறந்த பரிசேயன். சதுசேயனும் பரிசேயனும் எல்லாரும் சேர்ந்து பவுலை ஓச்சுக்கட்டணும்னு சர்ச்சுக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டுவாங்க. இவன் பார்ப்பான், ரெண்டு பார்ட்டியா இருக்கியா?
கிடைச்சிட்டுருவான்.
நான் யார் தெரியுமா?
கிடைச்சிட்டு
நான் எதுக்காக நான் நியாயத்திற்கு பண்ணப்பட்டு என்னை போலீஸ் பிடிச்சி வந்து கோர்ட்டில் நிப்பாட்டியிருக்காங்க எது தெரியுமா? நான் தேவதூதர்கள் இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன், தேவனை நம்புகிறேன், தேவதூதர்களை நம்புகிறேன்,
போச்சு. போட்டான்.
உயிர் தெழுதல் உண்டு, எல்லாரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று நம்புகிறேன். அந்த நம்பிக்கைக்காகவே உங்களுக்கு முன்னாடி நியாயம் தீர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் பரிசேயரில் பிறந்த பரிசேயன் சொன்னான்ல, அவ்வளவுதான்.
கூட்டம் பிரிஞ்சிச்சு.
அந்த பரிசேயன் சதுசேயன் சேர்ந்து தான் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டுறது. அவன் பரிசேயன்னு சொன்னான்ல, பரிசேயர் பூரா அப்படியே ஒதுக்கிட்டான். வழக்கறிஞர்களுக்குள்ள சண்டை. உடனே பரிசேயன் இவனுக்கு சப்போர்ட்டாக போயிருக்கு. தேவன் இருக்காருல்ல, தேவதூதர் இருக்காங்கல்ல, உயிர்த்தெழுதல் இருக்குல்ல, ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார்ல, அப்புறம் அதை இல்லைன்னு சொன்னா எப்படி? அதுக்காக இவனை கொண்டாந்து அரெஸ்ட் பண்ணி இப்படி ஜெயிலில் போடணும், அவனுக்கு மரண தண்டனை வழங்கணும் பேசிட்டு இருந்தா எப்படி? அதெல்லாம் சரி வராது அப்படின்ட்டு அந்த பரிசேயர் கூட்டம் போகிறான். ஏன்னா அவன் ஆளு என்னெல்லாம் பண்றாங்க பார்த்துக்க. இந்த மாதிரி பரிசேயன் என்றால் என்ன அர்த்தம்?
பரிசுத்தவான்.
பரிசுத்தவான். அதாவது அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்கள் மத்தியில சதுசேயரை விட, வேதபாரகரை விட, நியாயசாஸ்திரிகளை விட எப்பிக்கூரார்னு ஒரு கூட்டம், அந்த கிரேக்க தத்துவங்களை விசுவாசிக்கிற கூட்டம், அவைகளை விட இவங்க வித்தியாசமானது. பரிசேயன் என்று அழைக்கப்படுகிற கூட்டம் இஸ்ரவேல் கூட்டத்திலேயே வித்தியாசமானது. என்ன கூட்டம் அப்படின்னா, அவங்களோட அதிகமாக தொடர்பு வச்சுக்க முடியும். யார் ஒன்றும் சேர மாட்டாங்க. பரிசேயன்னு சொன்னோன்னே அப்படியே நீதிமன்றத்தையே கலக்கி தள்ளிட்டாங்கல்ல. ஆனால் நியாயம் தரக்கூடாது, விடுதலை பண்ணு.
அது பெரிய வெற்றின்னு நினைக்கிறாங்க நம்ம ஆளு. அதை வாசிக்கிறது பூரா அதெல்லாம் ஃபெயிலியர், தப்புறதுக்காக எடுக்கிற முயற்சி. உன்னையே தேவன் அழைச்சிருக்கு, உன்னையே தேவன் பயன்படுத்திட்டு இருக்க. ஜாதியை சொல்லி அணி தப்பணும், உன் இனத்தை சொல்லி தப்பணும், அப்புறம் என்னத்துக்கு தேவன்? சார் என்ன செய்வான்னா, வேதத்திலிருந்து இப்படிப்பட்ட காரியத்திலெல்லாம் உங்களை சொந்தக்கம் சொல்லிக்காரன்னு சொல்லி அவைகளை ஜாதி உணர்வு உள்ளவங்களால வச்சுட்டான். இது சாத்தானோட தந்திரத்துல ஒண்ணு. அகிலாண்டத்தையும் படைத்த தேவனுக்கு ஜாதியே கிடையாது. அதை ஒத்துக்கிறீங்களாப்பா?
ஆமென்.
ஒரே கருத்துல பேசணும். ஜாதியை ஒரு நாள் ஆதரிக்க கூடாது. இயேசுனார் இந்த பூமியிலே கட்டி உண்டாக்குகிற உடல் சரீரம், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, அதுக்குள்ள ஒரு ஜாதி உணர்வு வருமானால் அது பரிசுத்தமானது அல்ல, அது அசுத்தம், அது ஆபாசத்துக்கு இணையான. தேவன் கட்டி உண்டாக்குகிற எருசலேமுக்குள்ள நுழைய போற கூட்டம். 27 கடைசி வெளிப்படுத்த. 21 கடைசிப்பா.
தீட்டுள்ளதும் 27ஆம் வசனம், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
அந்த தீ போதும்பா. தீட்டு, அருவருப்பு, பொய் அப்படின்னு சொல்லியிருக்கு.
21
இயேசுநாதர் கற்ற சபையில, பரிசுத்தமான சபையில தீட்டு உள்ள இருக்க முடியாது. உங்க கையில இருக்கிற வேதம் எதெல்லாம் தீட்டுன்னு சொல்லுதோ அதெல்லாம் உள்ள வர முடியாது, அந்த சபைக்குள்ள இருக்கக்கூடாது. அருவருப்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். உங்க கையில இருக்கிற வேதத்துல எதெல்லாம் அருவருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கோ அது ஒண்ணும் அதுக்குள்ள வராது. இதெல்லாம் பொய். பொய்னா இன்னொரு பேர் மாயை. பொய்ன்றதுக்கு இன்னொரு பேர் என்னது? மாயை. மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை என்னாலும் ஜெபம் பண்ணாலும் உபவாச கூட்டம் நடத்தினால உனக்குள்ள அருவருப்பும் தீட்டும் பொய் இருக்குமானால் நிச்சயமாக பரிசுத்தாவியானவர் விலகி இருப்பார்.
போக்கடிக்கிறார்கள்.
பரிசுத்தாவியானவர் கட்டுகிற சபையில தீட்டு கிடையாது, அருவருப்பு கிடையாது, பொய் கிடையாது. பொய்னா மாயை. ஜாதிய உணர்வு என்பது அது ஒரு அருவருப்பு. கடவுளுடைய உடல்ல அருவருப்பு இருக்கக்கூடாது, இருக்காது. இருக்குமானால் பரிசுத்தாவி வெளியே போயிடுவார். நான் சொன்ன மாதிரி ஒண்ணு நீங்க விலகுங்க, இல்லாட்டா என்னைய விளக்கிடுங்க. உங்கள் இஷ்டத்தை நீங்க செய்யுங்க. கர்த்தருடைய ஊழியக்காரன் சபை நடத்துறவன் தன் இஷ்டம் செய்யாதவனா இருக்கணும். அவனுக்குரிய தகுதிகளில் ஒண்ணு தன் இஷ்டம் செய்யக்கூடாது. அவன் இஷ்டப்படி இதுதான் சத்தியம் சொல்லக்கூடாது. அவன் இஷ்டப்படி இதுதான் ஊழியம் சொல்லக்கூடாது. தன் இஷ்டம் செய்யறவன்லாம் இன்னைக்கு சபை நடத்திட்டு இருக்கான். அதான் சுயாதீன ஊழியக்காரன் சொன்னேன். என்ன ஊழியக்காரன்?
சுயாதீன
சுயாதீன ஊழியக்காரன். அவனுக்கு தலைவர் கிடையாது, ஐக்கியம் கிடையாது. தேவசித்தம் செய்யறவனுக்கு தலைவரும் இருப்பான், ஐக்கியமா இருக்கும்.
ஐக்கியம் இருக்கும்.
ஐக்கியத்துல நான் சில ஐக்கியங்கள் எழுதி போட்டேன். இவன் இவனோடலாம் இயேசுனார் ஐக்கியத்துல சேரல. ஏன் சேரல? அன்பு இல்லையா? அவங்களுக்காகத்தான் உயிர் கொடுக்க வந்திருக்கு. அவங்கெல்லாம் தவறான கொள்கையை பேசுறவங்க. அருவருப்புள்ள ஐக்கியம், தீட்டுள்ள ஐக்கியம், மாயையை பற்றிக் கொள்கிற ஐக்கியம். இதுல இயேசுவும் இயேசுனுடைய ஐக்கியம் சேராது. ஏன்னா இயேசு தேவ சித்தம் செய்கிறார். இயேசுவோடு இணைக்கப்பட்டவர்களும் தேவ சித்தம் செய்கிறவர்கள்.
செய்வதா
அந்த 12:40 மத்தேயு 40, 45, 46, 47, 48, 49 வாசிங்க. மத்தேயு 12.
தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு
எப்படி சொன்ன? மேல உள்ளதை வாசி.
அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான். தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
இதுதான் ஐக்கியம். இயேசுனாரு கூட இருக்கிற 12 பேர் இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துக்குள்ள இயேசுனார் இருந்தார்.
அப்போ ஒரு ஐக்கியம் இருக்கணும். அடுத்து என்னது?
தலைமைத்துவம், நடத்திப்புகாரன்
தலைமை இருக்கு.
இருக்கணும்.
இது ரெண்டு வச்சுக்கிட்டு தான் அவர் தேவ சித்தம் இந்த பூமியில செஞ்சார். இது இல்லாதவன் தேவ சித்தம் செய்ய முடியாது. அதனால independent ministry, that is wrong ministry. அப்போ முடிவில் என்ன வர்றாங்க? உங்களுடைய பாட்டில் குற்றம் இருக்கிறது. அரசவை கூடும்போது புலவர்கள் பாண்டிய மன்னனுடைய சந்தேகத்தை தீர்க்கும்படியாக பொற்கா என்னது பொற்குவியலார் பேர் என்ன? ஒரு பொற்காசுகள் அடங்கி அந்த இதுக்கு பேரு முடிச்சுக்கு பேர் என்னப்பா?
காசு கலசம் முடிச்சு
பணம் முடிச்சு இல்லை, அந்த பொற்காசுகளை எல்லாம் போட்டு கட்டி வச்சிருப்பான்ல,
சுருக்கு
அந்த இதை பரிசீலிக்கப்படும் அப்படின்னு தண்டா போட்டாங்க நாட்டு மக்களுக்கு. அப்ப கேட்கான் ஒரு புலவர், அரசவை புலவர் இருக்கா, அதான் ராஜகுரு, தலைமை குருன்னு சொல்லுவாங்க. புலவர்கள் வர்ற போகிற புலவர்கள்லாம் மன்னனை உயர்த்தி பாட்டு பாடிட்டு ஏதாவது வாங்கிட்டு போவாங்க. இதில் பாண்டிய மன்னனுடைய சந்தேகத்தை தீர்க்கிறவர்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசீலிக்கப்படும் தண்டா போட்டு ஊரலாங்க. அதில் ஏழை புலவர் கேட்குறேன், ஓடி போய் கேட்குறேன், கூட்டமாக கூடுறாங்க தண்டா போட்டு. என்ன என்ன மன்னன் பாண்டிய மன்னனுடைய சந்தேகத்தை தீர்ப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசீலிக்கப்படும். என்ன 1000 பொற்காசுகளா?
1000
அடடா, ஒரு பாட்டு எழுதி அந்த பாட்டில் மன்னனுக்கு சந்தேகத்தை தீர்க்கிற பாட்டை எழுதி தந்து நமக்கு 1000 பொற்காசு கிடைக்கும். கிடைச்சிச்சுன்னா மோர் கடன் வாங்கியிருக்கேன், பால் கடன் வாங்கியிருக்கேன், வெட்டி கடையில் அரிசி கடையில் வாங்கியிருக்கேன், எல்லா கடனையும் தீர்த்துட்டு நல்லா இருவேனே, யார் எழுதி தருவா அப்படின்னு கோயிலுக்கு போகும்போது பகவான் தரிசனம். கோயிலில் நிற்கும்போது பகவான் சொல்ற, என்னப்பா புலம்புற? 1000 பொற்காசுகள் போச்சு, மன்னனோட சந்தேகத்தை தீர்க்கிற ஒரே ஒரு பாட்டு நான் உனக்கு எழுதி தரேன். ஏதோ புண்ணியத்துக்கு எழுதி பழச்சிக்கிட்டு இருக்கேன், அதை கெடுக்க போறீரா? நான் எழுதி தரேன். நீ எழுதி கொடுத்தீங்கன்னா யார் எழுதுன்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்ல? நீனே எழுதுனா சொல்லு. சரி, நீ எழுதி கொடுக்குற பாட்டை நான் கொண்டு கொடுக்குறேன். பரிசு கிடைத்தால் சரி, வேற ஏதாவது கிடைச்சா என்னிடத்தில் வா, நான் உன்னை பார்த்துக் கொடு.
உயிர்
எங்கெங்க வீங்கிருக்குன்னா அவன் பாட்டை எழுதி கொடுப்பான். அந்த பாட்டை கொண்டு போய் பாடுவான் அரசவையில். அப்போ பாட்டை பாடும்போது மன்னனுக்கு சந்தேகம் தீர்றது மாறி உடனே 1000 பொற்காசுகளை எடுத்து கையில் கொடுக்கு. அப்போ அரசவை கூடியிருக்கு, அமைச்சர் பெருமக்கள் இருக்கான், ராஜகுரு இருக்கு. மன்னா கொடுக்கக்கூடாது. இவன் அந்த பொட்டணத்தை வாங்குறதுக்கு நிற்கிறான், பொற்காசுகள் பொட்டணத்தை கொடுக்கக்கூடாது. ஏயா கொடுக்கக்கூடாது? பாட்டில் சந்தேகம் இருக்குது. மன்னனுக்கே சந்தேகம் இருந்துருச்சு, உனக்கு என்ன? பாட்டில் குற்றம் இருக்குது. குற்றம் இருக்கா? எவ்வளவு குற்றம் இருக்கோ அதை கழிச்சுக்கிட்டு மீதியை கொடு. இந்த மாதிரி ஆட்கள் அதுக்காக சொல்லவா சாவல வச்சிருக்காங்க, பெரிய தலைவராக இருக்காங்க. பண ஆசை, பொருளாசை சொல்றேன், அந்த பணத்தை திருப்பி கொடுத்துங்க. இவங்களுக்கு ஈகோ, இவன் சொல்லியா நம்ம செய்யறது. இப்ப என்ன ஐக்கியம் வச்சிருக்க நீ? இவங்க எல்லாம் சேர்ந்து வைக்கிற ஐக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு வரலாறு தெரியும். இவங்கெல்லாம் சாவணங்களுக்கு தலைவர். நான் பேசுறேன்னா சும்மா பேசலப்பா. அப்ப எவ்வளவு தப்பு செஞ்சானோ இவங்க எல்லாரும் கூட்டிகிட்டு என்ன சொன்னாங்க, அதுல எதெல்லாம் துருபதேசமா பண்றானோ அதை மட்டும் பேசக்கூடாதுன்னு நம்ம எழுதி வைக்கிறோம். என்ன குற்றம் இருக்கிறதோ அதுக்குரிய தொகையை கழிச்சுக்கிட்டு மீதி தொகையை. அப்ப சினிமா எடுத்தவனுடைய சினிமா கதைக்கு இவங்களுக்கு என்னையா இருக்கு? இது திருவிளையாடல் சினிமா கதை. இது என்ன விளையாட்டு?
தெருவில்.
இது என்ன விளையாட்டு? அப்படிலாம் செய்யக்கூடாது, வேண்டாம், எனக்கு என் பகுதி பங்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டான். இவங்க அவனை கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. எப்படிப்பா எப்படி மறுக்க முடியுமா? அந்த திருவிளையாட்டு பார்த்து பார்த்துட்டு வந்தவனா ஆவிக்குரிய ஜீவியத்துக்கும் ஊழியத்துக்கும். இங்க என்ன திருவிளையாடல் பண்றான்? உடனே இவனை அந்த ஐக்கியத்திலிருந்து தூக்குறாங்க. யார?
தூக்கிட்டு பணத்தை பங்கு வச்சதுனால திரும்ப அதை கொடுக்க முடியாது, ஈகோ, கூட்டம் வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு கூட்டத்தை வச்சு முடிச்சாங்க. இவனை தூக்கி வீசினாங்க. கூட்டம் வச்சு முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுதான் சினாட் ஆஃப் பெண்டிகாஸ்ட். அவன் இது சுயாதீன ஊழியர்களுக்கு இதாப்பா அறையியல். நீ கொடுத்தீல எப்படிக்கு இந்த பாடத்தை எடுக்கணும், அதுல ஒரு பகுதி கிறிஸ்தவ அறையியல் என்கிறது. நான் இப்பொழுது உங்களுக்கு காலையிலேருந்து இது வரைக்கும் சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் தான் அறையியல். இந்துக்கள் ஒரு அறையியல் வச்சிருக்கான், இஸ்லாமிய ஒரு அறையியல் வச்சிருக்கான், யூதன் ஒரு அறையியல் வச்சிருக்கான். இதான் நீ கொடுத்த பாடம் சிலபஸ். அறையியல் இதெல்லாம் இருக்கு. அவனுடைய கொள்கைகள்லாம் வேற. எத்திக்ஸ், இசம் சொல்லுவான் ஆங்கிலத்தில். ஆகவே அவனுடைய கொள்கைகள் அவ ஸ்தாபனத்தில் இருக்கட்டும். உங்களில் உத்தமர்கள் இன்னார் என்று வெளியாகும்படிக்கு மார்க்க பேதங்கள் உண்டாயிருக்க வேண்டியதே. இப்ப யார் உத்தமன்? எந்த சபையில உத்தமம் இருக்கு? எந்த ஸ்தாபனத்தில் உள்ள ஊழியக்கார உத்தமன்? தேவனுக்கு உத்தமர்கள் தான் வேணும். கொஞ்சத்துல உண்மை உள்ளவனா இருக்கிற, உத்தமமா இருந்த அநேகத்தின் மேல உன்னை அதிகாரியாக்குவேன்னு. இப்ப அறையியல்னு சொன்னா இப்ப பேசுறதாப்பா கிறிஸ்தவ அறையியலை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்முடைய தலைவர்கள், நம்முடைய ஸ்தாபனங்கள் எந்த நிலைமையில இருக்கு, என்னெல்லாம் பண்றானுங்க, அப்ப அவனுக்கு கீழே இருக்கிற மக்களுடைய நிலைமை என்ன, எதிர்காலம் என்ன, யார் இதை கண்டிக்கிறது? அப்ப தோன்றுறது சத்தியத்துக்காக வாழ்றது இல்லை. அவங்க உபதேசத்துக்காக வாழும்படி தங்களை அர்ப்பணிச்ச வேண்டும். பணம் வருதுன்னா உபதேசத்தை தூக்கி வச்சுருவாங்க விற்கிறது. எங்க குரு கிருபாசனம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தாசியா பிரசங்கர், அவர் மரணத்துக்கு அவர் தான் வந்து சோத்திர கூட்டத்தில் சொன்னாரு, இது நன்றி அறிவிப்பு கூட்டம் இல்லை, ராசையா பிரசங்கியாருக்கு இது பாராட்டு கூட்டம், அவருடைய சாதனைகளை சொல்லுகிற கூட்டம், அவருக்கு தேவன் என்னென்ன செய்தார் என்பதை சொல்லி புகழ்கிற ஒரு கூட்டம் அப்படின்னு துக்கடி வருத்தி கூட்டம்னு இருந்ததை அழிச்சு வேற பேரை கொடுத்தாரு. வெறி பிடிச்சவங்க தடுக்க முடியாதுப்பா. ஜாதி வேணும், ஏன் ஜாதிக்குள்ளதான் மாப்பிள்ளை வேணும், ஏன் ஜாதிக்குள்ளதான் பொண்ணு வேணும், நீ எப்படி பரலோகம் போவ? உன் வாயின் அறிக்கையே உள்ள குற்றவாளியா தீர்த்துருமே, எப்படி போவ? நீ எல்லாம் சபை நடத்துறதுக்கு தகுதி இருக்கா?
அவ்வளவு திருட்டு போய் அரசியல்வாதி மாதிரி தான் இவங்க இருக்கேன். பரிசுத்தாய் பெற்ற மாதிரியா இருக்கா? ஒரே ஒரு வாழ்க்கை பூமியில வீணா போகுது. சாசி ஏமாத்திக்கிட்டு இருக்கு. சபைக்குள்ள வரக்கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருக்கு. அறநெறி, அறையியல். ஜாதி உணர்வு இருக்கா உனக்கு? சும்மா தலையை தாட்டக்கூடாது. உன் ஜாதிக்காரன் வந்துட்டான்னா நீ சைடு வாங்குறேன்னு வச்சுக்க, அப்ப உனக்குள்ள இருக்கிறது பரிசுத்தாவி இல்லை, அது ஒரு அசுத்தாவி. இது நம்ம ஜாதிக்காரன். ஓ, நீங்க எங்க? அங்கயா? அங்க எப்படி? எந்த இடம் உங்களுக்கு? அதை சுத்தி சுத்தி நம்ம சொந்தக்காரங்க மாறிட்டல. ஏ சாத்தானுக்கு பிறந்தவனே பிறந்தவன நீ எப்படி பரலோகம் போவ? எதை வச்சு சொல்ற? உன் ஆவி இன்னும் மாறல, உன் சிந்தனை மாறலையே. சிந்தனை தான் ஆவி. கன்னியாகுமரியை விட்டுட்டு வெளியில பக்கத்துல திருநெல்வேலியே நாடாரா இருந்தாலும் நாங்க கல்யாணம் முடிக்க மாட்டோம் சொல்றா காஞ்சியோட விசுவாசி. பிள்ளைக்கு வயசாகிட்டே இருக்கு. காசை எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. இல்ல இல்ல எங்களுக்கு ஆண்டவர் மாப்பிள்ளையை தருவார். செத்தே போனா அதாங்க. சரி, கல்யாணம் முடிச்சு ஒரு மாசம் கூட உருப்படியா வாழல. சண்டை, கோர்ட்டு, கேஸ். இப்படி கன்னியாகுமரியை விட்டுட்டு வெளியில உள்ள நாடகம் மாதிரி முடிக்க மாட்டாங்களா? சாதி பார்க்கறதே மூதேவி, நீ பள்ளத்து வர மாட்டேன். காஞ்சிபுரத்துல இருந்துட்டா கிருபாசனத்துல இருந்துட்டா பல்ல வருவியா? உன் கையில இருக்கிற பைபிள் சொல்லுதே நீ பரல வரமாட்டேன். அதனாலதான் நான் சொல்றது, இதெல்லாம் பரிசுத்தாவி இல்லப்பா. அவங்க பெற்ற ஆவி வேறொரு ஆவி, அவங்க கைதட்டு வேறொரு கைதட்டு, அவங்க சொல்ற இயேசு வேற இயேசு, நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசு அப்படிங்கிற பவுலு. நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டவர், ரத்த சிந்தினவர், மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், உயிர் தெழுந்தவர், பரமேறினவர், பிதாவின் வலது பாரிசத்தில் பேசி பரிசுத்தாவியை பூமிக்கு கொடுத்தவர், திரும்ப வரப்போகிறவர், வருவேன் என்று வாக்களித்து விட்டு போனவர். அவரை சந்திப்பதற்காக நீங்கள் நானும் நம்முடைய சபை மக்களை ஆயத்தப்படுத்தணும். அதான் ஊழியம். அதுக்குள்ள ஜாதி உணர்வு இருக்கக்கூடாது. இது அறையியல். எனக்கிட்ட கொடுத்த சிலபஸ் அதான் சொல்லுது. கிறிஸ்தவ அறையியல் என்றால் என்ன? அதைத்தான் உங்களுக்கு காலையிலிருந்து இது வரைக்கும் புரிஞ்சு விளங்க வைக்கிறதுக்காகத்தான் அரசியலை தொட்டேன். உங்களுக்கு புரியணுமே. தமிழ்நாடு பெந்தகோஸ்த தலைவர்களை தொட்டேன். அறையியல் புரியணும். தீட்டுள்ளதும் அருவருப்பும் பொய்யை நடப்பிக்கிறதுமாக இவைகள் அதுக்குள் பிரவேசிப்பது இல்லை. அதுல ஒன்று ஜாதிய உணர்வு. எந்த பெந்தகோஸ்காரிக்குள்ள ஜாதி உணர்வு இல்லை. எந்த பெந்தகோஸ்து ஊழியக்காரனுக்குள்ள ஜாதி உணர்வு இல்லை. அவன் தான் செத்த பரலோகத்துக்கு போவான். இல்லையா? கைதுட்டாங்களா, அந்நியவாதம் பண்றாங்களா, அவரும் பெந்தகோஸ்து. தேவன் அங்கீகரிக்கிற பெண்டிகாஸ்ட் கிடையாது. தேவன் அங்கீகரிக்கிற பெண்டிகாஸ்ட், பெண்டிகாஸ்ட், பெண்டிகாஸ்ட் சொன்னா பரிசுத்தாவி பெற்ற சபை. ஒருவனுக்குள்ள பரிசுத்தாவி, ஒருத்திக்குள்ள பரிசுத்தாவின் அபிஷேகம் வந்திருந்தா எப்படி ஜாதி உணர்வு வரும்? ஏன் ஜாதி, ஏன் சமுதாயம், ஏன் சொந்தம், ஏன் பந்தம்? இவர்களே நான் உங்களுடைய தாயும் சகோதரனும் சகோதரி மாம்சத்தின்படி உன்னோட பிறந்தவங்க, உன்னை பெத்த தாய் இந்த வெளியே நிக்கா. யாரா எனக்கு தாய்?
யார் எனக்கு சகோதரன், யார் எனக்கு சகோதரி? மாம்சத்தின் படித்த பிறந்த உறவுகள் அல்ல, பெற்ற உறவுகள் அல்ல. அதை வேரோடு வேரடி மண்ணோடு அறுக்கிறது தான் பரிசுத்தாவியானுடைய வேலை. இயேசுனாருக்குள்ள இருக்கிறது பரிசுத்தாவியானவர். ஞானஸ்தானம் பெற்று கரையேறி வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்த போது புறாவின் உருவம் கொண்டு பரிசுத்தாவி இறங்கினார். அன்று முதல் சிலுவையிலே மரித்து உயிர் தழும் வரைக்கும் திரும்பி பார்த்துப்பாரா? இதுதான் பெத்த தாய், இதான் கூட பிறந்த தங்கச்சி, இதான் கூட பிறந்த தம்பி. ஏன்னா உள்ள இருக்கிறது பரிசுத்தாவிட. இதுதான் பெண்டிகாஸ்ட். பரிசுத்தாவி பெற்றவனை தான் என்ன சொல்றது?
Pentecost.
சொல்லுங்கப்பா. பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போன்ற இடி முழக்கம் போன்ற ஒரு காற்று வீசிச்சு. பரிசுத்தாவி இறங்கினார். அக்னிமயமான நாவுகள் தரப்பட்டது. அந்த நாவுகளை கொண்டு தாங்கள் அறியாத பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதுதான் பெண்டிகாஸ்ட். இதான் இது.
Pentecost.
இதுல எப்படி ஆட்சி வரும்? இதுல எப்படி சிஎஸ் வரும்? எதுவுமே வராது. இப்ப நம்ம குடிப்பதற்கு சாயா மட்டும் வந்துருக்கு, ஸ்னேக்ஸ் வந்து அது வந்துருச்சுல. இனி என்ன பிரச்சனை? நிப்பாட்டு.
5 மணி.
Yeah.